மோடி அரசு கொண்டு வருகிற சட்டத்தை ஆதரிக்க முடியாது என நிதிஷ்குமார் ஜனதாதள் யுனைடெடினுடைய தலைவரின் சார்பாக கண்டன குரல் எழுந்திருக்கிறது. இதுக்கு முன்பாக நாலே மாசத்துக்கு முன்பாக மோடி கொண்டு வர சட்டத்தை ஆதரிக்கிறோம்னு சொன்ன நிதிஷ்குமார் அப்படியே பல்டி அடித்ததற்கான காரணம் என்ன? நாலு மாசத்திலேயே மோடிக்கு எதிராக நிதிஷ்குமார் திரும்பியதனுடைய பின்னணி என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நிதிஷினுடைய முதலமைச்சர் பதவியை ஒட்டுமொத்தமாக காலி செய்வதற்கு அமித்ஷா முயற்சி செய்ததற்கு எதிர்வினையா இது என்கிற கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடுவே விரும்பி கேட்ட ஒரு பதவியை மோடி அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு இன்னும் ஒரு கூட்டணி கட்சி தலைவரான தேவகவுடா பற்ற வைத்திருக்கிறார். இது இன்னொரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அப்ப நிதிஷும் நாயுடுவும் சேர்ந்து மோடி அரச ஆட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு துணைக்கு இருந்தாலும் கூட அவங்க ரெண்டு பேரையும் மோடி அனுசரிச்சு போகலையா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. நிதிஷ்குமார் எதற்காக பாடுபடுகிறார்? இன்னும் ஆறு மாசத்துல அவருக்கு சீஃப் மினிஸ்டர் தேர்தல் இருக்கும் போது மோடியிடம் முரண்டு பிடிப்பதற்கான காரணம், பின்னணி, சந்திரபாபு நாயுடுவுக்கு மறுக்கப்பட்டதா என்டிஏவினுடைய துணைத் தலைவர் பதவி என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடிக்கு எதிராக நிதிஷ் பேசினாரா? மோடியினுடைய சட்டத்தை ஆதரிக்க முடியாதுன்னு நிதிஷ்குமாருடைய கட்சி சொல்லுச்சா? எங்க நடந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். The new Indian எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பீஸை பார்ப்போம். அட் ஆல் பார்ட்டி மீட்டிங், எல்லா கட்சிகளும் கலந்து கொண்ட சர்வ கட்சி கூட்டத்தில் J D U flags one nation one election bill, ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தின்படி இவர்கள் எதை நோக்கி நகர்த்த போகிறார்கள் அப்படிங்கிறதுல நாங்கள் அதை உடனடியாக நாங்கள் ஆதரிக்க முடியாது, நீங்கள் நினைச்ச மாதிரி அதை இன்னைக்கு நகர்த்திட முடியாது, நகர்த்தக்கூடாது என ஜேடியு ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ் கட்சி குரல் எழுப்பியிருக்கிறது. எதிர்கட்சிகள் வக்பு தொடர்பான விஷயங்களை எழுப்பியிருக்காங்கிறது தான் செய்தியாக பார்க்குறோம். இது என்னங்க, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி bjp அவங்க தான் கொண்டு வராங்க ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு, ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா இப்போ அது அவங்க எதிர்க்கிறது கூட நியூஸ் கிடையாது. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டம், பார்லிமெண்ட்ல பட்ஜெட் தொடங்குவதற்கு முன்பாக அந்த காலகட்டத்தில் நடந்த முந்தின நாள் நடந்த கூட்டம். இப்போ Nirmala Sitaraman Budget போட்டாங்க, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஜனவரி இருபத்தெட்டு ஒம்பது முப்பத்தி இந்த தேதிகளில் நடந்த கூட்டமாச்சா. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிட்டு நியூஸ் வந்து அவங்க எதிர்த்தது கிடையாது, அப்படியே ஒரு நியூஸ்க்கு போகிறோம். இந்த ஹிந்துவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. என்னைக்கு ரிப்போர்ட் ஆயிருக்குன்னா செப்டம்பர் பதினாறு, அதாவது மிகச்சரியாக நான்கரை ஐந்து மாதங்களுக்கு முன்பாக J D U offers support for one nation one election proposal அப்படிங்கிறத பார்க்குறோம். நாலு மாதத்துக்கு முன்னாடி ஹிந்துவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு நியூஸ். ஜனதாதள் யுனைடெட் வரவேற்கிறது எதுக்கு? ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு. யாருங்க இது? அது வேற கட்சி இது வேற கட்சி, ரெண்டு ஒரே கட்சி தான். அதே தலைவர் நிதிஷ்குமார் தான் பீகார்ல அவர் தான் முதலமைச்சராக இருக்கிறார், பாஜக கூட்டணியினுடைய முதலமைச்சர் அவர் தான் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அன்னைக்கும் அவர் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியில வந்து bjp கூட தான் இருந்தார் நாலு மாசத்துக்கு முன்னாடி போது, இன்னைக்கும் இருக்கார். அப்ப என்ன பிரச்சனை, எதுக்காக நிதிஷ்குமார் இந்த திடீர் பிரச்சனையை எழுப்புகிறார் என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. ஸோ அந்த இடம் தான் நம்ம கவனமாக கவனிக்க வேண்டியது. இப்போ என்ன அப்படின்னா பீகார்ல இந்த இன்னும் ஆறு மாசத்துல முதலமைச்சருக்கான தேர்தல் நடக்க போகிறது. ஸோ இந்த ஆறு மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு நிதிஷ் கட்சி இப்போ சின்ன குட்டி பார்ட்னராக தான் இருக்காங்க. ஏன்னா சீட்டு எண்ணிக்கைப்படி bjp க்கு தான் கூட இருக்குது. அவர் என்ன டிமாண்ட் பண்ணுறாரு, ரெண்டு பேரும் சமமான சீட்டில் பிரித்து நிற்கணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. இதை அவங்க ஏற்றுக்க போகிறாங்களா இல்லையாங்கிறது ஒரு பக்கம். ஏதாவது சொன்னால் கட்சியை உடைச்சிருவாங்கன்னா நாங்கள் எம்பி தூக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்லாம் இவர் கேட்கலாம். ஆனால் அமித்ஷா நடுவில் என்ன பண்ணிட்டார், ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. எப்போ அப்படின்னா அது எது கூட ரிலேட் பண்ணாருங்கிறது இன்னும் முக்கியமானது. நம்ம பாருங்க, அமித்ஷாவினுடைய அந்த இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட்டாக இருக்கு. Amit Shah remarks on Bihar C M Nitish Kumar spark political debate. Nitish Kumar குறித்து அமித்ஷா சொன்ன ஒரு வார்த்தை என்பது மிகப்பெரிய பிரச்சனையை அரசியல் ரீதியிலாக விவாதத்தை கிளப்பி இருக்கிறது அப்படிங்கிறது தான் குறிப்பிட வேண்டி இருக்கிறது. அப்போ அமித்ஷா என்ன சொன்னார், அதாவது இது மொத்தத்துக்கும் சூத்திரதாரி, இந்த பிரச்சனைக்கு காரணம் நிதிஷ்குமார் இப்போ திடீர்னு முரண்டு பிடிச்சி சண்டை போடுறதுக்கு காரணம் அமித்ஷாவா, என்னங்க சொன்னார் அப்படின்னா ஹைலைட் அங்கே தான் இருக்கு. அமித்ஷாட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது இப்போ பாருங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள், இதுக்கு முன்னாடி யார் கூட்டணி ஆட்சி தான் இருந்தது. மகாராஷ்டிராவில் முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே இருந்தார். சிவசேனாவிலிருந்து உடைத்து கொண்டு வந்த ஏக்நாத் ஷிண்டே. எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிச்ச பிறகு நீங்கள் பெரிய கட்சியாக வந்த பிறகு முதலமைச்சரை மாற்றிட்டீங்க. யார்? தேவேந்திர ஃபட்னாவிஸ் bjp முதலமைச்சரே வந்துட்டார். இப்போ நாளைக்கு பீகாருக்கு சீஃப் சீஃப் மினிஸ்டராக நிதிஷ்குமார் தான் இருப்பாரான்னு அவர் ஒரு கொஷினை போடுறாங்க. அந்த சூழல் நடந்து கொண்டிருந்த ஒரு காலத்தோட பொருந்தக்கூடியது. பீகாரினுடைய முதலமைச்சர் இந்த மாதிரிலாம் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி பண்ணாமல் அவர் இதை க ஒரு ஃப்ளோவில் கேட்கக்கூடியது பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் தானே போது அமித்ஷா சொல்லுகிறார், அதை எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய என்ன முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லாம நீ நின்ற முடியுமா என்கிற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக நிதிஷ்குமார், நீங்கள் சும்மாலாம் இல்லை, என்னுடைய ஆதரவில் நான் கூட இன்னொரு தம்பி வச்சிருக்கேன், அவருக்கும் யார் நம்ம சிராக் பஸ்வான், லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி, அது போக எனக்கு ஆகவே ஆகாதுனாலும் கூட நம்ம ஜித்தன் ராம் மஞ்சி இருக்காரு. இவ்வளோ பேரும் மூணு கட்சியாக நாங்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினெட்டு எம்எல்ஏ எம்பிக்களோட உங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் சிஎம் இல்லை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கிறது தான் நிதிஷ்குமாருக்கு முட்டிக்கிட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ அமித்ஷாவினுடைய இந்த கருத்து என்பது தான் இன்றைக்கு கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. இதுக்கப்புறம் தான் நிதிஷ்குமார் இது ஒரு சைடு, அதாவது அவர் முதலமைச்சர் இல்லைன்னு சொன்னதுங்கிறது ஒரு ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் எது தெரியுமா, அமித்ஷா அவர்கள், அதாவது மத்திய அரசு ஏற்கனவே இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய அங்கே இபிசி அப்படின்னு சொல்லுவாங்க, பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ்லேயே எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ், அவங்களுக்கான விஷயத்தை ஏற்றியதை நீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிருச்சு. இதில் வந்து மத்திய அரசு கூட ஒரு துணையாக இருக்கா, எதிர்த்து போட்டு பெட்டிஷன் போட்டு இல்லை இல்லை அந்த இடஒதுக்கீட்டு விவகாரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நிதிஷனுடைய அந்த விஷயத்துக்கு சமூக நீதி சார்ந்து இருக்காங்கிற ரெண்டாவது கேள்வி. அது வந்து லாங்கர் டிபேட்டில், ஏன்னா இப்போ திரும்ப எலெக்ஷனுக்கு போகும்போது அவர் சென்சஸ் எடுத்து எடுத்த போது லாலுவினுடைய கட்சி தேஜஸ்வியும் இவரும் ஒன்றா இருந்தாங்க. ஆனால் ரிலீஸ் பண்ணும்போது இவர் bjp கூட வந்துட்டாரு. கிளைமை ரெண்டு பேரும் பங்கிட்டுக்கிட்டாங்க, நாங்கள் சமூக நீதிக்கான கட்சின்னு. இப்போ அப்படின்னா கோர்ட்டு ஸ்ட்ரைக் டவுன் பண்ண பிறகு அடுத்து நீங்கள் என்ன பண்ணீங்க? எலெக்ஷன் போகிறதுக்குள்ள ஏதாவது பண்ண முடியுமா? கோர்ட்டில் எதிர்த்து மத்திய அரசு இல்லை இல்லை நாங்கள் கொடுக்குறது இடஒதுக்கீடு கொடுக்குறது எங்களுடைய உரிமை, எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ் கொடுத்து நாங்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் கூட வைப்போம் அப்படின்னு மத்திய அரசு நின்றுச்சாங்கிற கேள்வி இருக்கிறது. அப்போ இது நிதிஷ்குமாருக்கான ரெண்டாவது சிக்கலாக மாறுகிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் போது அவர் எங்கே பயப்படுறாரு அப்படின்னா, ஒருவேளை நம்ம இப்போ ஜெயிச்சு நம்மளை சீஃப் மினிஸ்டராகவே ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்த தேர்தல் எப்போ நடக்கணும்? ரெண்டாயிரத்தி முப்பது கடைசியில் நடக்கணும். இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மோடி கூட எலெக்ஷனுக்கு வாங்கன்னு இனி இது ஒரு ஒன்னே முக்கால் வருஷத்தை ஆட்சியை கலைச்சிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது? அன்னைக்கு கலைக்கும் போது இவங்க நம்ம கூடயே சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாங்களான்னு தெரியாது, அந்த எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியாது. என்னுடைய முதலமைச்சர் பதவியை நான் ஏன் ஒருவேளை ஜெயிச்சேன்னா விட்டு கொடுக்கணும், ஒன்னே முக்கால் வருஷம் ஏன் ஆட்சி எதுக்கு அழியணும் அப்படிங்கிற சந்தேகம் இப்போ நெருங்கும் போது தான் அமித்ஷா பேச்சுக்கு பிறகு நிதிஷ்க்கு எழ தொடங்குகிறது. ஸோ அதனால தான் அவர் சொல்கிறாரு, என்னால் இதை வந்து ஏற்றுக்க முடியாது, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத குறித்து நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளை பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இதை இமீடியட்டாக நிதிஷ் கட்சியை டெஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இது இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஏன்னா பாஞ்சு பாஞ்சு கடந்த காலத்தில் அவங்க ஆதரிச்சதையும் பார்க்குறோம். நிதிஷ் கட்சியினுடைய நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கும் ராஜீவ் ரஞ்சன் பிரசாத் அதை உடனே வரவேற்கிறார். நீங்கள் நீங்கள் பார்லிமெண்ட்லேயும் கூட அப்படி தான் பேசினாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடனடியாக நாங்கள் இதை ஆதரிக்க முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. உடனடியாக நீங்கள் இவ்வளோ அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை மோடி கொண்டு வரக்கூடாது. மோடிங்கிறது பாஜக அரசு, ஆளுங்கட்சி, என்டிஏ கூட்டணி அரசு, பாஜக அரசு கூட கிடையாது. ஏன்னா அவங்களுடைய எம்பிக்களும் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். ஆச்சா, ஸோ நம்ம அரசு அப்படி கொண்டு வரக்கூடாதுன்னு இதை என்டிஏ கூட்டத்துக்குள் பேசவில்லை. அதுதான் ஹைலைட்டு. நீங்கள் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இதை மோடியை சந்திச்சு பேசியிருக்கலாம், அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஸ்பீக்கரோ நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ இல்லை அந்த அதுக்கு ஒரு ஜேபிசி போடுறாங்க, கமிட்டி போடுறாங்கன்னா அந்த கமிட்டியில் இருக்கிறவங்கள சந்திச்சோ நீங்கள் பேசியிருக்க முடியும். ஏன்னா கூட்டணி சர்க்காரில் இருக்கீங்க. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் சந்திக்காமல் எதிர்கட்சிகளும் இருக்கக்கூடிய சர்வகட்சி கூட்டத்தில் இதை வெளிப்படுத்துவது என்பது தன்னுடைய அதிருப்தி வெளியில் போய் சேர வேண்டும் என்று நிதிஷ்குமார் திட்டமிட்டு பொலிட்டிக்கலாக நகர்த்திய காயா அப்படிங்கிற கேள்விதான் இந்த இடத்துல தொக்கி நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறுகிறது. ஸோ இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக பீகார் எலெக்ஷனை மையப்படுத்தி அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் ரைஸ் ஆகுது. இந்த பக்கம் பாஜக இவ்வளோ நாள் அதெல்லாம் கட்டாயம் செய்ய தொடங்கியிருப்பார்கள். ஒருவேளை நிதிஷ்குமார் கூட்டணியை முறித்து கொள்வேன் என்று சொன்னால் சொல்லுகிற பட்சத்தில் ஒன்று நிதிஷ்குமாரனுடைய கட்சி பிளக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அவருக்கு அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கிறவர்கள் போனவங்க வந்தவங்க இதெல்லாம் ஒரு செக்ஷன் வச்சுருப்பாங்க. அல்லது லோக்சபா Rajyasabha உறுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கையில் இருக்க இருக்கக்கூடிய எம்பிஸை அப்படியே எம்பிஸை மட்டும் விலைக்கு வாங்கிட்டா அவங்க நிதிஷ்குமார் பேசி கேட்காம நாங்கள் அங்கே தனித்து செயல்படுகிறோம், bjp க்கு ஆதரவுன்னு சொல்லிட்டாங்கிறதாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயமாக இல்லை. ஏன்னா இவர் ஒருத்தரை சரி கட்டி இவர் என்ன பண்ணுவார், பார்லி இது இல்லை லோக்சபா இப்போ அடுத்து வரக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷனில் இவர் இருக்கிறதுல பாதி சீட்டு கூட எனக்கு நூற்றம்பது சீட்டு கூட நூற்றி முப்பது சீட்டு கூட நீ கூட கம்மியாக வாங்கிக்க, இவ்வளவு பிரச்சனை பண்ணுறதுக்கு பன்னெண்டு பேரை செட் பண்ணி தூக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம ஏன் அங்கே பீகாரில் நம்ம தனித்தே ஆட்சியை பிடிச்சிடலான்னு bjp நகர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்போ நிதிஷ்குமார் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலிவாலை பிடிச்ச கதையாக மாட்டிக்கிட்டு இருக்காருங்கிறது ஒரு பக்கத்துக்கான விஷயம். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு பக்கம் ஒரு அதிரடியான செய்தி வந்திருக்கிறது. சொன்னதும் சொன்னவரும் பெரியார், ஏன்னா முன்னாள் பிரதமர், இன்றைக்கு பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளில் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் இருக்கக்கூடியவர், அவர் சொன்னது தான் இப்போ அடுத்த கட்டமாக இது இந்த ஒயர்ல ரிப்போர்ட்டாக இருக்குது பார்க்குறோம். Deve Gowda claims Chandrababu Naidu wanted to become vice chairman of N D A but Modiji said no அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். சந்திரபாபு நாயுடு அவர்கள் போய் மோடிக்கிட்ட கேட்டாராம், மோடிஜி கிட்ட, மோடிஜி மோடிஜி நம்முடைய என்டிஏ கூட்டணி இருக்கு இல்லையா, இதனுடைய அகில இந்திய துணைத் தலைவராக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு கேட்டதுக்கு மோடி அதெல்லாம் முடியாது, நம்ம வந்து இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ்கோவே கண்டினியூ ஆகட்டும், நீங்கள் ஒரு பார்ட்னராக மட்டும் இருந்துக்கோங்கன்னு சொன்னாருன்னு முன்னாள் பிரதமரும் அங்கே இருக்கக்கூடிய ஜேடிஎஸ், நம்ம இவ்வளோ நேரம் நிதிஷ்குமாருடைய ஜனதாதள் யுனைடெட் பார்த்தோம், இவங்க மதச்சார்பற்ற ஜனதாதளம், ஜனதாதள் செக்யூலர், அவருடைய மகனும் முன்னாள் கர்நாடக முதலமைச்சருமான ஹெச்டி குமாரசாமி இப்போ அமைச்சராக, மத்திய அமைச்சராக மோடி அவர்களுடைய கேபினெட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் பாருங்க, அதில் ஹைலைட் என்னென்னா இவங்க மூணு அல்லது நான்கு மூணு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயிச்சவங்க அவங்களும் ஒரு கேபினெட் மினிஸ்டர் வாங்கிட்டாங்க. நிதிஷ்குமார் கிட்டத்தட்ட பன்னெண்டு வரைக்கும் ஜெயிச்சுட்டு அவருக்கும் ஒன்று தான் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே உள்ளுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ இங்கே வருவோம், சந்திரபாபு நாயுடு கேட்டு மோடி முடியாதுன்ட்டார் அப்படின்னு அவர் கொளுத்தி போட்டிருக்கிறார். ஜேபி நட்டா இல்லை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு இப்போ அவசர அவசரமாக பதட்டத்தோடு இல்லை என மறுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சொல்றாரு, சந்திரபாபு நாயுடு கேட்டார் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலெல்லாம் முடிஞ்சு கூட்டமெல்லாம் நடந்து மோடி பிரதமரை தேர்ந்தெடுத்துட்டோம், நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்ட பிறகு in twenty twenty four Modiji இரநூத்தி நாற்பது சீட் வாங்கின பிறகு சந்திரபாபு நாயுடு சொன்னார், ஆனாலும் அனைத்து கட்சிகளும் இருந்த கூட்டத்தில் நாயுடு கேட்டார் அப்படிங்கிறத சொல்லிட்டு மோடிஜி இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, எப்படி அரசை நடத்தணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிரைம் மினிஸ்டராகவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சீஃப் மினிஸ்டராகவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் சிஎம்மாக தானே இருந்திருக்கீங்க, நான் பிஎம்மாக இருந்திருக்கேன், என்னால் நடத்த முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறார். He is the only tallest leader in the country who can run the country without any oscillation அப்படின்னு சொல்லிட்டு இதை தேவகவுடா எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளே சொல்லிட்டாரு. அதான் பிரச்சனை. நம்ம முதல்ல நினைச்சது வெளியில ஏதோ ஒரு கூட்டத்தில் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு நினைச்சோம். இல்லை, நாடாளுமன்றத்துக்குள்ள, அதாவது கூட்டணி கட்சியை அவர் அவமானப்படுத்தினாருன்ட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள இன்னொரு கூட்டணி கட்சி தலைவர் சொன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இமீடியட்டாக எழுந்து, ஏன்னா ஜேபி நட்டா உள்ள மத்திய அமைச்சர், அவர் வந்து Rajyasabha உறுப்பினராகவும் இருக்காருங்கிறதுனால அவர் உடனடியாக அங்கே எழுந்து பதறி போய் ஐயோ என்ன ஜி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதை அடை எட்டியவர் தேவகவுடா. அவருக்கான இந்த முதுமை அப்படிங்கிறது காரணமாக அவர் அமர்ந்தே தான் பேசுவார். ஏன்னா அதுக்கான இதை கொடுத்து அவருடைய இன்புட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவை ரொம்ப க ரொம்ப கன்வீனியண்ட்டாக தான் Rajyasabha இருக்கும். அங்கே அவர் சொன்னதும் ஜேபி நட்டா பதறி போய் இருந்துருச்சு. அவர் வந்து மிக மூத்தவர், அவர் இப்படிங்கிற விஷயத்தை பேசியிருக்காரு. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா பாஜகவினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் ஒரு விஷயத்தை சொல்லணும். சந்திரபாபு நாயுடு குறித்து தேவகவுடா அவர்கள் பேசியது அப்படி எந்த விதமான டிஸ்கஷனும் நடக்கலை. எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிரதமராக மோடி அவர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் பேசினோமே தவிர நாங்கள் இதை வந்து அப்படிலாம் பண்ணலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா இவர் பேச தொடங்கியதும் யூஸ்வலாக அப்படி பேசினாங்கன்னா பெரும்பாலும் இன்டரப்ஷன்ஸ் விட மாட்டாங்க. ஆனால் ஆளுங்கட்சியை ஏன்னா இவரும் கூட்டணி கட்சி தலைவர் தான், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கு வேணால் சமயத்தில் ஸ்பீக்கர் வந்து குறுக்க பதில் சொல்கிறதுக்கு இல்லை கவுண்டர் பண்ண இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறதுங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதுவும் மாநிலங்களவை தலைவராக இருக்கக்கூடிய ஜெக்தீப் தன்கர் அதிலெல்லாம் பெயர் போனவர். எல்லா அவருடைய இதில் வந்து எப்படியாவது வெளிநடப்பு இன்னைக்கு நான் பண்ண வச்சே தீர்றேன் உங்களன்ற இதில் தான் பல நேரங்களில் அவர் பயஸ்டாக செயல்படுவாருங்கிறது உலக புகழ்பெற்ற ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ஜக்தீப் தன்கர் அவர்கள் உடனடியாக இவர் பேசினதும் அவர் குறுக்கிடணும்னு சொன்னதும் அவர்கிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்து இவரை பேச வச்சு இந்த பதில் அப்படிங்கிறதையும் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது இதில் அதுதான் ஹைலைட்டாக போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ பார்லிமெண்ட்டில் நடந்த இந்த ஒரு விஷயம்தான் இப்போ கூடுதல் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் இந்த பக்கம் நிதிஷ்குமார் அவர்கள் அவங்க கட்சி அனைத்து கட்சிகளையும் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டத்தில் சொல்கிறாங்க, இந்த சட்டம் உடனடியாக வந்தால் நாங்கள் இதை ஏற்றுக்க முடியாது, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் இதை டிஸ்கஸ் பண்ணணும், விவாதிக்கணும், இந்தியா முழுக்க பல இடங்களுக்கும் நீங்கள் போய் வைடர் கன்சல்டேஷன் பண்ணணும். நிதிஷ்குமார் இதை சொன்ன பிறகு இந்த ஜேபிசி இல்லை அதனுடைய அந்த குழுவாக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் போடப்பட்ட குழு இப்போ இந்தியா முழுக்க நாங்கள் ஊர் ஊராக மாநில மாநிலமாக போய் எல்லா அரசியல் கட்சிகளுடைய கருத்தையும் கேட்க போகிறோம், மக்கள் கருத்தை கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் கருத்தை கேட்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம் வருது அப்படின்னா அந்த இடம் ரொம்ப கே முக்கியமானது. ஏன்னா இவங்க வந்து யார்கிட்டையுமே கருத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் நிதிஷ்குமாருக்கு இருக்கக்கூடிய எம்பிகளின் எண்ணிக்கையின் காரணமாக அதை சமாளிக்கவாச்சும் செய்யறதுக்கு அந்த குழு உடனடியாக அப்படி ஒரு முடிவை எடுத்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு சூழலாக இருக்கிறது. ரெண்டு கூட்டணி கட்சிகளையும் சமாளித்து, ஏன்னா வாஜ்பாய் அதை மொத இரண்டு முறை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப சிரமமாகத்தான் இருந்தது. பதிமூணு நாளில் கவர்மெண்ட்டை நம்ம விட்டாலும் கூட அடுத்த பதிமூணு மாதம் அவர் மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான நெருக்கடிகளை சந்தித்தார். அதை தாண்டி நகர்த்தி கொண்டு போனார். அந்த நிலைக்கு மோடி வருகிறாரா அப்படிங்கிறது, குறிப்பாக பீகார் எலெக்ஷனை பேஸ் பண்ணி சிஎம் ஃபேஸை முதலே டிக்ளேர் பண்ணலன்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதுலாம் நம்ம நாளடைவில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.